ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் narayaneeyam அனுபவிச்சுருக்கோம். வாதரோக நிவர்த்திக்காக ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி குருவாயூரப்பனை வேண்டி குருவாயூரப்பன் மேலே இந்த பாகவதத்தை அடியொற்றி அவனுடைய லீலைகளை விவரிக்கும் வண்ணம், அவதாரங்களை விவரிக்கும் வண்ணம் எழுதப்பட்டது ஸ்ரீமன் narayaneeyam. அதில் இப்போ நம்ம 50வது தசகம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பாதி கிணறு தாண்டுற கதைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாதி கிணறுல நின்றுட்டு இருக்கோம். எல்லாம் ஆஸ்திகானுடைய ஒத்துழைப்பும் அவர்களுடைய விருப்பமும் கிட்டத்தட்ட நம்ம இந்த பாதி கிணறு தாண்டுற நிலைமையில் இருக்கோம். இதில் இந்த தசகத்தில் இரண்டு அசுரர்கள் வர ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்தோம் நாம. இந்த தசகம் மட்டும் இரண்டு அசுரர்கள், வத்சன் பகன் அப்படின்னு இரண்டு அசுரர்கள். இப்போ என்ன பண்ணுறா, இங்கேருந்து இந்த நம்ம பார்த்தோம், போன வாரம் பார்த்தோம், இந்த பிருகத்வனம் அப்படிங்கிற கோகுலத்திலேருந்து பக்கத்திலே வெகு அருகாமையிலே இருக்கக்கூடிய பிருந்தாவனம் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறார். எப்பயுமே நம்மளுக்கு வந்து ஒரு புது இடம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும், ரம்யமாக இருக்கும். நியூ பிளேஸ் நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். சில பேருக்கு ஒரு பயம் இருக்கும், ஆனாலும் புது இடம் நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். பெரியவாளுக்கு தான் பயம் இருக்கும், குழந்தைகளுக்கு எல்லா இடமும் பிடிச்சிருக்கும். அதுவும் புது இடம் போன உடனே புதுசுன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் எப்படிப்பட்ட இடம், ரம்யமான இடம், அழகாக அப்படியே உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு அந்த வனத்துக்கே உரிய ஒரு ஆகர்ஷண சக்தி. மிக நீண்ட மரங்கள், மிக நெடிய மரங்கள், விதம் விதமான மரங்கள், அந்த மரங்களுக்கிடையே விதம் விதமான பூக்கள், விதம் விதமான காய்கள், கனிகள், இவைகளுக்கிடையே இவர்களுக்கு என்ன ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னா, எதையுமே சமாளிக்கக்கூடியதாக இரண்டு துருவங்கள், கிருஷ்ணனும் பலராமனும் கூடவே இருக்கா. யாருக்கு என்ன குறை வரும்? எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா நாம போகச்சே எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு எதிர்ப்பு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடியவர்கள் இரண்டு பேர் நம்ம கூட இருக்கா. அப்புறம் என்ன பயம் இருக்குதுல, பூந்து விளையாடிட வேண்டியதுதான் இல்லையா? அந்த இடம் மிக ரம்யமா இருக்கு. குழலோசை மட்டுமில்லை, அப்படியே ரம்யமா மயில்கள் ஆடின்னு இருக்கு, குயில்கள் பாடின்னு இருக்கு. அதாவது எது எதெல்லாம் இந்த குழந்தைகளை தொந்தரவு செய்யாதோ அந்த மிருகங்களெல்லாம், விலங்குகளெல்லாம், பறவைகளெல்லாம் அப்படியே மான் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. இவ அழிச்சின்னு போற கொஞ்சம் தூரம் நிறுத்தி வச்சிருக்கிற ஆடு மாடுகள், கன்றுக்குட்டிகள், முயல் விளையாடின்னு இருக்கு ஒரு பக்கம். ஒரு பக்கம் அப்படியே நீரும் நிலமும் இருக்கக்கூடிய இடத்துல ஆடு மேய்ஞ்சின்னு இருக்கு. நண்டுகளும் தவளைகளும் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கின்றன. வண்டுகள் ஒரு பக்கம் இசை பாடின்னு இருக்கு. இப்படி கண்ணுக்கும் இனியதாக இருக்கு. ஏன்னா மலர்கள் பூத்ததா ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு பக்கம் பச்சை பசேல்னு இருக்கு, இன்னொரு பக்கம் மலர்கள் பூத்த மரங்கள் பூத்து குலுங்கி கொண்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் ஒரு அடர்ந்த காட்டிலே நடுவிலே ஒரு நந்தவனம் மாதிரி ஒரு இடம், அங்கிருந்து பலவித புஷ்பங்களுடைய வாசனை, ரோஜா மலர், மல்லிகை மலர், இப்படி இவைகளுடைய வாசனை மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய தடாகங்களிலே அல்லியும் தாமரையும் அழகாக மலர்ந்திருக்கின்றன. இவையெல்லாம் பார்த்தவாளுக்கு இந்த குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்? ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், மனதுக்கு ரம்யமாக இருக்கணும். வாழ்க்கையில் என்ன வேணும் நமக்கு? மனதுக்கு ரம்யமாக இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு போகணும், அவ்வளோதானே. அதுகளுக்கு வேற ஒன்றுமே தெரியாது. கோபர்களுக்கும் கோபியர்களுக்கும் சிறு வயதிலே நமக்கே கூட ஒன்றும் தெரியாது. எப்பொழுது கவலைகள் வந்திருக்கு நமக்கு என்று நாம் செய்து கொள்ளக்கூடியவைகள் ஏர்ன் பண்ண சமயத்தில் நமக்குன்னு நாம் சேர்த்து வைக்கிச்சே அந்த பொருள்கள் மட்டுமல்ல, வியாதிகளையும் சேர்த்து வச்சுக்கிறோம். அப்போ தான் நமக்கு கவலைகள் அதிகமாக இருக்குது. வயது முதிர்வினால் அந்த கவலைகள் குறையணும். எப்படி குறையணும்னா மெச்சூரிட்டி. எதையா இருந்தாலும் நம்ம 40 வருஷம் இல்லை 50 வருஷம் பார்த்துட்டோம். நம்மளுடைய நினைவு தெரிஞ்சு ஒரு 15 வயசுலேருந்து 40 வருஷம் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் இதையும் சமாளிச்சிடலாம், இது எது வந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வயசானவ கிட்ட இருக்கும். ஆனால் இந்த குழந்தைகள்கிட்ட என்னன்னா எதுவுமே வராது. நம்மளை மாதிரி அந்த ஆடுகள் ஓடின்னு இருக்கு, மான்கள் விளையாடின்னு இருக்கு, முயல் குட்டிகள் அங்கேயும் இங்கேயும் ஓடின்னு இருக்கு, மயில்கள் ஆடின்னு இருக்கு, குயில்கள் பாடின்னு இருக்கு. நம்ம கிட்ட பலம் இருக்கு, எதை எடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் நம்ம கிட்ட வாலிப பருவம் இருக்கு. இவையெல்லாம் சேர்த்து நம்மளோட இரண்டு அழகான வாலிபர்கள், குழந்தைகள் என்று சொல்ல மாட்டேன், ஏன்னா குழந்தை பருவம் தான் அவளுக்கு. ஆனால் எதையும் சமாளிக்கக்கூடிய திறன் கொண்ட பலராமனும் கிருஷ்ணனும் கூட இருக்கா. அப்படிங்கிற போது இவ போச்சே வெறும் போவாளா? இல்லையே. இந்த கன்றுகளை மேய்க்க போச்சு அவள் என்ன செய்வா? கூடவே ஒரு ட்ரம்ஸ்ன்னு சொல்லுவா, அதை எடுத்துன்னு போவா, தட்டு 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 தட்டுன்னு தட்டுறதுக்கு. எல்லார்கிட்டையும் இந்த கொம்பு வாத்தியம்னு இருக்கும், வளைஞ்சு இருக்கும். நம்ம இப்போ இந்த கொம்பு வாத்தியங்கள்லாம் மறைஞ்சு போச்சு. பெருமாள் ஏழை பண்ணச்சே நம்ம பார்க்கலாம், இந்த கொம்பு வாத்தியங்கள் இப்பயும் ஊதப்படக்கூடியதாக இருக்கும்.
இருக்கவே இருக்கு புல்லாங்குழல். கண்ணன் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் புல்லாங்குழல் இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாரும் புல்லாங்குழல் வாசிக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் கண்ணனுடைய புல்லாங்குழல் ஒரு மகிமை. ஸோ இப்படி எல்லா வாத்தியங்களும் இருக்குது, இசை கருவிகள் இருக்குது. இதையெல்லாம் பூ பூ தம் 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 தம்னு அடிச்சுண்டு அழகாக இதுங்க விளையாடுறா. அந்த விளையாடச்சே வரக்கூடிய நிகழ்வுகளை அவர்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறா, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கா. அப்படி நிகழ்வுகள் வர்றபோது அங்கே ஏற்படக்கூடியவை என்னென்ன அப்படிங்கிறத விவரிக்கிறார் நாராயண பட்டத்திரி இந்த தசகத்தில். இந்த இடத்த பற்றி சொல்லச்சே எவ்வளவு அழகான இடமா இருக்கா. அந்த பட்டத்திரி சொல்றதுக்கு முன்னாடி இந்த லீலா சுகர் கிருஷ்ண கர்ணாமிரத்தை சொல்லுவார் பாருங்க. மதுரகானம் இழைக்கக்கூடிய இடமா இருக்கா. சார்த்தம் சம்ருதைர் மருதாய மானைகி ஆத்மாய மானைகி முரளி நிநாதைகி. எப்படி மருதாய மானைகி ஆத்மாய மானைகி முரளி நிநாதைகி மூர்த்தாபிஷிக்தம் மதுரா கிருதீனாம் பாலம் கதா நாம விலோக ஈஸ்வே. நம்ம கூட இரண்டு பாலகர்கள் கூட வந்துட்டு இருக்கா. மன்மதன் போன்ற அழகான வடிவர்கள் இருக்கக்கூடிய முதல்வன் கண்ணன், அவனுக்கு கூடவே வரக்கூடிய பலராமன். அதுவும் எப்படி எப்பையும் வேணுகானத்தோடு குழலை இசைத்து கொண்டே வரக்கூடியவன் அவன். அவன் கூட இருந்தா நமக்கு டைம் போறதே தெரியல. எப்போ பார்த்தாலும் புல்லாங்குழல் ஓடின்னு இருப்பான். நாம மட்டும் இல்லை, அந்த கன்றுகளும் முயல் குட்டிகளும் மற்றவைகளெல்லாம் கூடவே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பாலகிருஷ்ணனை நான் எப்போ பார்க்க போறேன் அப்படின்னு லீலாசுகர் சொல்றார். அந்த பாலகிருஷ்ணன் எப்படி இருக்காங்கிறது இவர் சொல்றார் பாருங்கோ. தரல மதுகிருத்து விருந்தே பிருந்தாவனே அத மனோகரே, ரொம்ப மனோகரமா இருக்கக்கூடியதும். அதன் பிறகு மனோகரே பசு பசிசு பிஸ்ஸாகம் வத்ச அனுபாலன லோலுபஹ ஹலதரசகோ தேவ ஸ்ரீமன் விசேரித தாரயன் கவலமுரளீ வேத்ரம் நேத்திர அபிராம தனு தியுதிகி. தேவஸ்ரீமன் ஸ்வயம் ரூபியான தேவனே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். என்ன இவருக்கு தெரியும் திருமால் எப்படிப்பட்டவன், மற்ற எல்லாம் ஸ்வயம் கிடையாது, எல்லாமே அவன் உண்டாக்கினது, அவன் மட்டும்தான் ஸ்வரூபி ஸ்வயம் ரூபி. அப்படிப்பட்டவன் எங்க இருக்கானாம்? அப்படியே வண்டுகள் ரீங்காரம் இழைச்சிட்டு இருக்கக்கூடிய காடு, குயில்கள் குவி கொண்டிருக்கக்கூடிய காடு, மயில்கள் நர்த்தனம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காடு, இவையெல்லாம் நேத்திரங்கள் கண்ணுக்கு அப்படியே கண்ணுக்கும் சரீரத்திற்கும் மிக இனிமையா இருக்கா.
அந்த இடத்துல இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? கன்றுக்குட்டிகளை மேய்ச்சின்னு போயிட்டு இருக்கா. வத்சானுபால அனுபாலகா, பலராமனுடன் கூடியவர்களாக கன்றுக்குட்டிகளை விரும்பி கொண்டு மேய்ச்சி கொண்டு போயிட்டு இருக்கா. விருப்பம் இல்லாம நம்ம அம்மா நம்மளை அனுப்பிச்சுட்டா நம்ம தண்டமேனு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கல. ஏன்னா அவள் ஸ்கூலுக்கு போகலையே, ஆட்டம் ஆடிண்டு பாட்டு பாடிண்டு கிருஷ்ணனும் கூடையும் பலராமன் கூடையும் அழகாக என்ஜாய் பண்ணிட்டா போயிட்டு இருக்கா. அதனால கன்றுக்குட்டிகளை விரும்பி மேய்த்து கொண்டு அப்படிங்கிறார் அவ. வேற என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கா? கொம்பு வாத்தியம், கவல முரளி வேத்திரம், கொம்பு வாத்தியம், புல்லாங்குழல், முரளி, பெரம்பு வாத்தியம், இவைகளெல்லாம் வச்சுட்டு இருக்காளாம். எடுத்துக்கொண்டு அப்படியே அந்த காட்டை சுத்தி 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 வலம் வந்து கொண்டிருக்கிறா. விசேரித்தா, அழகாக வலம் வந்து கொண்டுட்டு இருக்கா இவ. இந்த அழகா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அடுத்த, அதாவது எப்பயுமே வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதுதான். ஒரு ஏற்றம்னு இருந்தால், ஒரு மகிழ்ச்சின்னு இருந்தால் ஒரு 2 நாள் சந்தோஷமா இருக்க விடவே விடாது இந்த வாழ்க்கை. நம்ம உடனே ஏதாவது ஒன்று மனஸ்தாபம் வரும். எங்கிருந்தாவது திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து எதையாவது சொல்லுவார், ஏதாவது மனசுக்கு நம்மளுக்கு சின்ன சங்கடம் வரும். இது வாழ்க்கையில இயற்கை. அதுக்காக நம்ம தோஞ்சு போயிடக்கூடாது. எல்லாருக்கும் இருக்கு, நமக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா பகவானுக்கே இருந்திருக்கு. இவ்வளோ சந்தோஷமா போயின்னு இருக்கிற பகவானை, பகவான் மட்டும் இல்லை, கூட இருக்கிற குழந்தைகளெல்லாம், கோபர்களெல்லாம், கோபியர்களெல்லாம் இவ்வளவு சந்தோஷமா போயிட்டு இருக்காளே, இதை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னுட்டு அந்த சமயத்துல என்ன ஆறுதுங்கிறது போறதுக்கு முன்னாடி இன்னொரு பாசுரத்தை, ஸ்லோகத்தை சொல்றார். விகித ஜகதீ ரக்ஷம் லக்ஷ்மீ கராம்புஜ லாலிதம் தததி சரணத்வந்தம் பிருந்தாவனே துவயி பாவனே கிமிவ ந பபௌ சம்பத் சம்பூரிதம் தருவல்லரி சலில தரணி கோத்திர க்ஷேத்திர ஆதிக்கம் கமலாபதே அப்படிங்கிறார். லக்ஷ்மி காந்த கமலாபதே துவயி, லக்ஷ்மி காந்த அதாவது ஸ்ரீமன் நாராயணனே அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ இருக்கு, முகுந்தான்னு இருக்கு. லக்ஷ்மிகாந்தன்னா லக்ஷ்மி மனதில் இருக்கக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம். கமலாபதே லக்ஷ்மி துவயி தாங்கள் என்ன மாதிரி இடமா அது, மிக பரிசுத்தமான பாவனே விருந்தாவனே அப்படிங்கிறார். மிக பரிசுத்தமான இடமாம் விருந்தாவனம். ஏன் சுவாமி இது பரிசுத்தமான இடம்? ஒன்று கிருஷ்ணன் வரப்போறான், இன்னொன்று கிருஷ்ணன் காலடி படப்போறது.
அடுத்தது கிருஷ்ணன் கூட இருக்கிற கோபர்கள் கோபியர்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய இடம், அதனால அந்த இடம் பரிசுத்தமானதாம். நம்ம ஆண்டாள் சாதிப்போம் இல்லையா, தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு. எப்படி அது தூய பெருநீராச்சு? கிருஷ்ணனுடைய கால் அந்த துளி தனக்கு படுமா அப்படின்னு யமுனை எகிரி எகிரி பார்க்கறதாம். வசுதேவர் சுமந்துட்டு வரார் குழந்தைய, அவருடைய கட்டுக்கு இடங்கி இரண்டு வழி விட்டுருத்து. அப்பயே யமுனை மனசுக்குள்ள நினைச்சாலாம், இது ஒரே ஒரு சந்தர்ப்பம் தானே, எத்தனை தரம் பார்த்தாலும் நம்ம பெருமாளை சேவிக்கலாமே, எத்தனை தரம் பார்த்தாலும் அவனுடைய அனுகிரகம் கிடைக்கலாமே, பின்னாடி நம்ம எப்பயோ இன்னொரு கொஞ்ச நாள் கழிச்சு வரப்போறான் பிருந்தாவனத்துக்கு, ஆனா இப்ப அவனை தொடக்கூடிய பாக்கியம் கிடைக்கலன்னு எகிரி எகிரி பார்க்கறதாம். அவ்வளவு தூய யமுனையா. அந்த மாதிரி மிக பரிசுத்தமான பாவனே விருந்தாவனே அப்படிங்கிற பரிசுத்தமான பிருந்தாவனத்தில் யார் இவன்? உலகத்தை எல்லாம் ரட்சிக்கக்கூடியவன். அவன் எப்படிப்பட்டவன்? லக்ஷ்மி தேவியின் தாமரை போன்ற கைகளால் ஸ்லாகிக்கப்பட்டவன். அப்படிப்பட்டவன் இரண்டு கால்களை இங்க வச்ச போது அப்படியே இந்த கரண்ட்னு சொல்லுவா இல்லையா, நமக்கு தெரியும். சில பேர் தொட்ட உடனே நம்மளுக்கு சில்லுன்னு இருக்கும், சில பேர் தொட்ட உடனே ஏண்டா நம்மளை தொடரான்னு இருக்கும் இல்லையா, நமக்கு அது சகஜம். அந்த மாதிரி இந்த மரம் செடி கொடிகள் எப்படி ராமனுக்காக தண்டகாரண்யத்திலே எல்லா முனிவர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், காத்துட்டு இருக்கா, எப்போ ராமன் வருவான், எப்போ ராமன் வருவான். அதோ வந்துட்டான். எங்க வந்துட்டான்? அந்த நாவாய்க்கெல்லாம் தலைவன் இருந்தானே அந்த கங்கை கரை, அந்த கரைக்கு வந்துட்டான். இந்த கரைக்கு வந்துட்டான். இவளுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கு, மெசேஜ் வந்துட்டே இருக்கு. அங்கேருந்து இங்க இருக்கிறவா மெசேஜ் பண்ணிட்டே இருக்கா. அந்த காலத்திலேயே மெசேஜிங்லாம் சிஸ்டம் எல்லாம் உண்டு. எப்படி சார் அந்த காலத்துல சிஸ்டம் இருந்தது அப்படின்னா, நம்ம படத்தெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, யாராவது இந்த காட்டில் என்டர் பண்ணிட்டானா குக்கு அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுங்கோ, அந்த சவுண்டு இங்கே வரும், அடுத்து இன்னொரு சவுண்டு இன்னொரு சவுண்டு மாறி மாறி வந்துடுறது இல்லையா. அந்த மாதிரி டெலபதி அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. அவன் கங்கை கரையை தாண்டிட்டான், சித்திரக்கூடம் வந்துட்டான், தண்டகாரன் உள்ள என்டர் பண்ணிட்டான். இப்படியெல்லாம் அவளுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மகரிஷிகளும் பார்த்துட்டு இருக்கா. அந்த மாதிரி என்ன பண்றதுதான், தரு வல்ல இங்க இருக்கிற மரங்கள், செடிகள், ஜலம், பூமி, மலை, வயல் அத்தனையும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். பகவானுடைய காலடி படாதா பிருந்தாவனமும் அவன் எப்போ வரப்போறான் அப்படின்னு.
கிம் இவ ஏன் தெரியுமா? மேன்மை பெறத்துக்கு தான். இது வரைக்கும் நாங்கள்லாம் ஒரு மாதிரி டல்லா இருந்தோம். கிருஷ்ணா நீ எப்ப காலடி எடுத்து வச்சியோ, கோபியர்கள் கோபர்களுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய மான்களுக்கு முயல்களுக்கு மட்டுமல்ல, கிருஷ்ணா மரம் செடி கொடிகள்லாம் நினைச்சுதான் எங்களுக்கு வல்லவோ அந்த மகிழ்ச்சி தொத்தி கொண்டது. கவலை எல்லாருக்கும் தொத்திக்காது, மகிழ்ச்சி எல்லாருக்கும் தொத்திக்கும். ஒரு ஹாஸ்யம் ஒருத்தர் விட்டடிச்சாள்னா உண்மையாவே அது ஜோக்கா இருந்ததுன்னா எல்லாருக்கும் சிரிப்போம், எல்லாருக்கும் சிரிப்பு வந்துடும், கவலை மறந்து சிரிக்க வந்துடும். ஆனால் ஒருத்தருக்கு ஒரு பெயின் இருக்கு, காலில் அடிபட்டதுன்னா எல்லாருக்கும் வலி வராது. அந்த மாதிரி கிருஷ்ணனுடைய மகிழ்ச்சியை கோபர் கோபியர்கள் தவிர, அங்கே இருக்கக்கூடிய விலங்கினங்கள் தவிர, மரம் செடி கொடி ஜலம் பூமி மலைகள் எல்லாமே கொண்டாடித்தான் மகிழ்ச்சி. இது ஏன் தெரியுமா கிருஷ்ணா அப்படின்னு ஒரு கமாவை போட்டுட்டு அடுத்த பாசுரத்துக்கு போறார் நாராயண பட்டத்திரி. விலசதலபே கந்தார் ஆந்தே சமீரண சீதலே விபுல யமுனா தீரே கோவர்தனாச்சல மூர்தசு லலித முரளீ நாத சஞ்சாரயன் கலு வாத்சகம் க்வச்சன திவசே தைத்யம் வத்சாகிருதிம் சமுதயீக்ஷதா. அதாவது இந்த தசகம் இருக்கு இல்லையா, இது அழகான ராகத்துல எழுதப்பட்ட தசகம், மத்தியமாவதி அப்படிங்கிற ராகம். எனக்கு ராகஞானம்லாம் கிடையாது, ராகஞானம் இருக்கிறவா அந்த மத்தியமாவதியில பாடி அனுபவிக்கலாம். அந்த ராகஞானம் உள்ளவா பாடுறதுக்கு கேட்கறதுக்கு எப்படி கண்ணன் குழலோலசையில ராகஞானத்தோடு பாடுவானோ அதையெல்லாம் கேட்பதற்கு நாங்களெல்லாம் இந்த காட்டின் நடுவிலே காத்து கொண்டிருக்கிறோமே அப்படின்னு இவைகளெல்லாம் நினைக்கிறதா பட்டத்திரி சொல்றார். அந்த பச்சை புற்களோடு கூடிய விலசதுலபே, அந்த பச்சை புற்களோடு பச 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 பச்சை பசேல்னு இருக்குன்னு சொல்றா இல்லையா, அந்த பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய வனத்தினுடைய நடுவில் இந்த தென்னங்காற்றுன்னு சொல்லுவான். நம்ம இந்த எழுத்துல பார்த்துருவோம், தென்றல் காற்று வந்து அப்படியே மேலே தழுவிண்டு போச்சு அப்படின்னு. அந்த மாதிரி சீத்தளம் அப்படின்னா தென்றல் காற்று, இந்த குளிர்ச்சியான காற்று. சீத்தளம்ன காற்று அப்படியே அந்த யமுனை கரையில பட்டு, அந்த யமுனை கரையிலேருந்து இருக்கக்கூடிய சின்ன பிருந்தாவனம் அந்த முதல்ல நந்தவனத்துல பட்டு, அந்த நந்தவனத்திலேருந்து பெருசாக வளர்ந்திருக்கக்கூடிய மரங்களுடைய பட்டு, அது மிக மிக பெருசாக இருக்கக்கூடிய மரங்களுடைய மோதி மோதி அப்படியே சொயண்டு சொயண்டு சில்லுன்னு இவாளுக்கெல்லாம் காத்த கொடுத்துன்னு இருக்கான். என்ன ரீசன்? அந்த கோவர்தன மலை பக்கத்தில் இருக்கே, அந்த கோவர்தன மலை கோவர்தனாச்சல அந்த துவம், அந்த அங்கே இருக்கக்கூடிய சிகரங்களிலே நீ என்ன பண்ற கிருஷ்ணா தெரியுமா? யாரு? பட்டத்திரி இங்கேருந்து பார்த்துட்டு இருக்கார். அவர் சொல்றார், நீ புல்லாங்குழல் வாசிக்கிற இல்லையா, இந்த காத்து ஒரு பக்கம் அப்படியே சிலு சிலுன்னு அடிச்சுன்னு இருக்கு, நீ வாசிக்கிற புல்லாங்குழல் அப்படியே அந்த கோவர்தன மலை மேல பட்டு எதிரொலிக்கிறது. எதிரொலிக்கச்சே நாங்க தான் நினைச்சுட்டு இருக்கோம் மதி மயங்கிட்டோம்னு. இல்லை இல்லை, அந்த கன்று கூட்டத்தை பார்த்தா கன்றுகளே மதி மயங்கிடுத்து, அந்த கன்று குட்டிகளே மறு மயங்கிடுத்து கிருஷ்ணா. எல்லாரும் மயக்கத்துல இருக்கா. இந்த சமயம் பார்த்து என்னாச்சு என்னாச்சு? இல்லை இல்லை கிருஷ்ணா, இந்த சமயம் பார்த்து நான் இங்கேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அங்கே ஒரே ஒரு கன்று குட்டி மட்டும் வித்தியாசமா இருக்கு. யாரு? பட்டத்திரி சொல்றார். எப்படி வித்தியாசமா இருக்கு? மற்ற எல்லா கண்ணுக்குட்டியும் மயங்கி உன்னுடைய குழலோசையை கேட்டுன்னு இருக்கு, அந்த இனிமையான காற்றை அனுபவிச்சுட்டு இருக்கு கிருஷ்ணா. ஆனா ஒரே ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் உன்னையே பார்த்துட்டு இருக்கு. அது உன்னை பார்க்கறது உனக்கு பயமா இருக்கோ இல்லையோ கிருஷ்ணா, எனக்கு பயமா இருக்கு கிருஷ்ணா. அப்படியா? இந்த கிருஷ்ணன் இவர் பட்டத்திரி சொன்னதை கேட்டுட்டான். அவசரப்படாத, அது என்னை பார்க்கறதுன்னு நானும் புரிஞ்சுன்னுட்டேன். அதை ஓர் அரசன் அனுப்பிச்சிருக்கான். யாரு? கம்சன் அனுப்பிச்சிருக்கான். தைத்தியம் உதயிக்ஷதாக கலுகு, அந்த அசுரனை நானும் கண்டுவிட்டேன், நீ பார்த்தீரா அப்படின்னு திரும்பி இப்படி கேட்கிறான் குருவாயூரப்பன். ஆ, பார்த்தேன் பார்த்தேன். யாரு? இவாளுடைய சம்பாஷணை ஓடின்னு இருக்கு. அந்த அழகான இடத்துல அந்த அசுரன் வந்தது நானும் பார்த்துட்டேன் கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். இத அந்த இடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பாகவதம் சொல்றது பாருங்க. தம் வத்சரூபிணம், யாரு? அந்த கன்று வடிவத்தில் வத்சரூபிணம் வீக்ஷ வத்ச யூதகதம் ஹரிஹி தர்ஷயன் பலதேவாய சைனர் முக்த இவாசதத்து. கிருஷ்ணா அவன் என்ன சொல்றான், இந்த வத்சரூபமா தர்ஷயன் பார்த்ததை வேற யாருக்குமே தெரியல. இந்த கிருஷ்ணன் வந்து பலராமனுக்கு கண்ணால காட்டுறானா, அப்படியே கண்ணடிக்கிறானா. பலராமன் அந்த சைனை இருக்கு இல்லையா, சைன்யம் இருக்கு இல்லையா, அந்த சைன்யத்தை பார்த்து சைனைனா மெதுவா அப்படியே மெதுவா யாருமே அறியாத வண்ணமா அப்படியே மெதுவா கிட்ட வரானா அப்படிங்கிறது பாகவதம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.